நம்மளை உருவாக்குறதுக்கே சில சமயம் ஆண்டவர் நம்ம வீட்டுக்கு சில ஆட்களை அனுப்புவார். அது தெரியுமா உங்களுக்கு? சில காரியத்துல அப்செட் ஆகுறோம் அப்படின்னா அப்செட் ஆகுற நேச்சர் நமக்குள்ள இருக்குதுன்னு சொல்றதுக்கே ஒரு ஆள் அனுப்புவார். நம்ம கோவமே படாத சாந்த சொரூபியா தான் இருப்போம். ஆனா ஒரு ஆளை உள்ள அனுப்புவார். அந்த ஆளை பார்த்தாலே என்ன வரும்? கோபம் வரும். ஐயோ இது இப்படி பண்ணுதே. அப்ப ஆண்டவர் சொல்ல, பத்தியா நீ சாந்த சொரூபி நினைச்சிட்டு இருந்தியே, உனக்குள்ள என்ன இருக்குது? இருக்குதா கோப குணம் இருக்குதா? நான் ரொம்ப ஜெபிக்கிற ஆளு அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா ஒரு சூழ்நிலை நம்ம வரும், வேண்டாம் ஆண்டவரே, நான்லாம் ஜெபம் பண்ண மாட்டேன் ஆண்டவரே. ஏன் தெரியுமா? பத்தியா நீ ரொம்ப ஜெபிக்கிறேன்னு பத்தி உன்னை பத்தியே நினைச்சிட்டு இருந்தியே, நீ ஜெபிச்சது என் கிருபைனால ஜெபம் பண்ண. இப்போ உனக்கு ஜெபிக்க முடியல பாத்தியா, இப்ப சொல்லு, உனக்கு உதவி செய்கிறவர் யாரு? நான் தான். அப்போ நம்மள வேற ஒரு சூழ்நிலைமைக்குள்ள ஆண்டவர் அனுப்புகிறாருன்னா தயவு செய்து முறுமுறுக்காதீங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, முறுமுறுக்காத.